இனிய வணக்கம். அரசியல் களம் மாறப்போகிறதா? அரசியல் கூட்டணிகள் மாறப்போகிறதா? இப்போ 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வந்து இதுதான் பெரிய செய்தியாக வந்து ஓடிட்டுருக்கு. அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படி சொன்னால் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். என்னய்யா ரெண்டு கட்டத்தனமாக சொல்கிறேன்னு சொன்னால் அப்படி இல்லை. அது மதில் மேல் பூனையாக தான் அந்த இது இருக்குது. அது கூட்டணி வந்து மதில் மேல் பூனையாக இருக்குது. சூடுபட்ட பூனை வந்து திரும்பி ஒரு தடவை போய் சூடு பட்டுக்காது, தெரியும். அதாவது நீங்கள் மிருகங்கள் நினச்சி அதை வந்து அலட்சியப்படுத்துறாதீங்க. அது ஐந்தறிவு உள்ள ஜீவனாக இருந்தாலும் அதுக்கும் அறிவுகள் இருக்குது. இயற்கை வந்து அந்த மாதிரி ஒரு சிறப்பு அறிவை கொடுத்துருக்கு. இயற்கை பேரிடர் வர்றதை வந்து மனித வந்து அறிவியல் துணை கொண்டு நம்ம வந்து உணர வேண்டியிருக்கு. ஆனால் ஆறு அறிவு உள்ள மனித அறிவியல் துணை கொண்டு இயற்கை பேரிடர் நடக்க போகுதா நடக்கலையான்னு சொல்லிட்டு மிஷினை வச்சு கண்டுபிடிக்கிறோம். ஆனால் மிருகங்கள் என்ன செய்யுது? மிருகங்கள் தன் அறிவாலேயே உணர்ந்து கொள்கிறது. பறவைகள் புயல் வரப்போகுதுன்னு முன்னாடி தெரிஞ்சதுன்னா பறவைகள் முன்கூட்டியே அந்த பறவை இது காட்டை விட்டு பறந்து இருப்பிடத்தை விட்டு பறந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிடும். ஆடு இருக்குங்களா, ஆடு. இந்த ஆடு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா மழை வரப்போகிறது ஆட்டுக்கு முன்னாடியே தெரியும். ஒன்றுக்கும் போய் ஒன்றுன்னு தெரியுங்களா, வீட்டில் வந்து கூரை அரவானம் இருக்கும். அதாவது அவங்க வந்து சொந்த இருப்பிடத்துக்கு போகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா வர்ற வழியிலே அது உடனே ஃபாஸ்ட்டாக உடையாந்துட்டு இருக்கும். வர வழியிலே டக்குன்னு உடனே மழை வரப்போகுதுன்னா அந்த வீட்டு இரவாணத்தில் போய் ஒன்றுக்கு. இரவானம்னா சார்புன்னு சொல்லுவாங்க. செவுத்துக்கு வெளியில் இருக்க நீட்டி விடுவாங்க. ஏன்னா அந்த செவுரு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுனால. இது இந்த ஓட்டு கட்டடத்தில் கூரை கட்டடத்தில் தான் அந்த இரவானம் இருக்கும். மாடி கட்டத்தில் அந்த இரவானம் இருக்காது. இதுதான் வந்து அந்த சிறப்பு அம்சம். தவளை அது மாதிரி. இது மாதிரி வந்து பொழுது விடியறதுக்கு முன்னாடியே ஒரு குருவி ஒன்று கத்தும், கா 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 காக்கான்னு கத்தும். இது மாதிரி சில மிருகங்களுக்கு பறவைகளுக்கு ஐந்தறிவு இருந்தாலும் அதுக்கு ஒரு சிறப்பு அறிவுன்னு உண்டு. அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த கூட்டணி எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மதில் மேல் பூனையா இருக்கு. இது எப்படி அமையெல்லாம் தெரியல. நான் இது சொல்ல வந்து பார்த்தீங்களா முன்னாடியே இது சூடுபட்ட பூனை அது திரும்பி வந்து இதாகுதுன்னு சொல்லிட்டு, அதாவது கூட்டணி திமுக வந்து தேர்தலில் நிற்க ஆரம்பிச்சிலிருந்து கூட்டணி ஆட்சியை பிடிச்சிலிருந்து கூட்டணி நின்று தான் வந்து திமுக வந்து பழக்கப்பட்டது. அதில் எந்தவித மாற்று கருத்துமே நான் வந்து சொல்ல தயாராக இல்லை. ஆனால் அதில் வந்து ஏறக்குறைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்ற வாக்குகளில் 90% வாக்கு வந்து திமுக வாக்கு தான். மீதி 10% தான் கூட்டணி கட்சி வாக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் பகிர்ந்து கொடுக்கிற இடம் வந்து அந்த விழுக்காடு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை வந்து தவிர்க்க முடியாது. ஒரு கட்சி வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா இது மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. சில கட்சிகள் இருக்கு, கட்சி வளர்க்கறதுக்காகவே வந்து கட்சியில கூட்டணி சேர்த்துட்டு இருப்பாங்க. சில கட்சிகள் இருக்கு, அதாவது சில கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அந்த தலைவர்கள் எப்படி கேட்டீங்கன்னா தனக்கு பதவி வேணும், அந்த பதவி மூலமா அதிகாரம் கிடைக்கணும், அதிகாரத்தை வச்சு பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும்னு ஒரு கட்சியில சேர்ந்து அந்த கட்சியை பிடிச்சிக்கிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க.
சில பேர் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, தன்னுடைய சுயநலத்தையே பார்க்க மாட்டாங்க. ஊரு நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற கட்சியை பார்த்தா அந்த கட்சியில சேருவாங்க. அது மாதிரி மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். மக்கள் நன்மை அடையறதுக்காக, பயனடைறதுக்காக துவங்கப்பட்டதான் திராவிட முன்னேற்ற கழகம். பாக்கி கட்சி எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி வந்து ரெண்டு கட்சி இருக்கு அப்படின்னு நான் வந்து நம்புறேன். நிதர்சனமா வேற கட்சியெல்லாம் இருக்கான்னா அதை பத்தி நான் கருத்து சொல்ல தயாரா இல்லை. காங்கிரஸ் பேர் இயக்கம் வந்து மக்களோட நலனுக்காக, தேச விடுதலைக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம் கூட ஒரு சார்பா தான் செயல்பட்டுச்சு. ஒரு சார்பா ஒரு தலைவர்கள் வந்து சில தலைவர்கள் மறைஞ்ச பிற்பாடு அந்த இயக்கம் கூட ஒரு சார்பா தான் செயல்பட்டுச்சு. ஒரு சார்பான மக்கள் தான் அதுல வந்து தலைவர்களா இருந்தாங்க, முதலமைச்சரா இருந்தாங்க. அது அப்படியே காலப்போக்கில் வந்து அதுல கொஞ்சம் வந்து ஜனநாயக உரிமை, மக்கள் நலனை மறந்த காரணத்தினால அந்த இயக்கம் வந்து இழப்பை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, கட்சி வந்து மக்களுக்காக ஆரம்பிச்ச கட்சி வந்து நீதி கட்சி. நீதி கட்சி தான் மக்களுக்காக, மக்கள் உரிமைக்காக, பெரும்பான்மையான மக்களுக்கு உரிமைக்காக ஆரம்பிச்ச கட்சி நீதி கட்சி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆட்சிக்கே வராம மக்கள் நலனுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கம் தான் திராவிடர் கழகம். திராவிட கழகம் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே பெரியார் வந்து தனிப்பட்ட முறையில் இருந்தாரு. அவர் ஒரு இயக்கத்தை நடத்திட்டு இருந்தார், சுயமரியாதை இயக்கம்னு இயக்கத்தை நடத்திட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து பெரியார் தான் வந்து அந்த நீதி கட்சிக்கு தலைவராக வந்து வந்தார், நியமிச்சாங்க. காங்கிரஸ்ல இருந்தார் தலைவர் பெரியார். வந்து காங்கிரஸ் தான் ஒரு சிறந்த இயக்கம், மக்கள் இயக்கம் நம்பி காங்கிரஸ்ல இருந்தார். அங்க இருக்கிற ஜாதிய பாகுபாடை வந்து அவர் வந்து கண்டிச்சதுனால, தட்டி கேட்டதுனால, அவருடைய குரலுக்கு வந்து அங்க வந்து மதிப்பு இல்லாதனால அந்த இயக்கத்தை விட்டு வெளியில வந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இங்க வந்து பேரூன்றி வளர்ந்ததுக்கு பெரியார் ஒரு காரணம். பலர் காரணமா இருந்திருக்காங்க, அதுல பெரியார் ஒரு காரணங்கிறத நம்ம வந்து மறக்க முடியாது. ஏன்னா அது மாதிரி ஒரு நேரம்லாம் வந்து இருந்துச்சு, வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு. மக்களுக்காகவே தொடங்கப்பட்ட இயக்கமா இருந்த நீதி கட்சி கூட ஒரு காலத்துல வந்து அங்க இருக்கிற கோஷ்டி பூசலால, அங்க இருக்கிற தலைவர்கள் உள்ள போட்டி பொறாமையால அந்த இதை வாய்ப்பை இழக்க வேண்டியிருந்துச்சு. எப்ப வந்து காலம் வந்து வளர்ச்சி வர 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 வர, சமுதாய வளர்ச்சி வர வர வர, இது மாதிரி ஒரு இது பரிணாம வளர்ச்சி வர வர இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறது வந்து இயற்கையான ஒண்ணுதான். அது மாதிரி வந்து இது இருந்த நீதி கட்சி, அடுத்தது வந்து காங்கிரஸ் கட்சி, அடுத்தது வந்து திராவிட கழகத்திலேருந்து கருத்து வேறுபாடா வந்து நம்ம வந்து கொள்கையை சொல்லி போராட்டம் மட்டும் நடத்திட்டு இருந்தா மக்களுக்கான திட்டங்களை வந்து நம்ம வந்து விரைந்து செயல்படுத்த முடியாது. அதனால வந்து நம்ம வந்து மக்களுடைய கொள்கையை முன் வச்சு மக்களை வந்து ஒன்று சேர்த்து நம்ம ஆட்சியை பிடிச்சாதான் மக்களுக்கு விரைவா நன்மையை செய்ய முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல மக்கள் நலனுக்காக ஆரம்பிக்க ஒரே இயக்கம் எனக்கு தெரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். மாநில கட்சியா இருக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது மாதிரி மக்களுக்காக ஆரம்பிக்க நினைச்சோம். அதுக்கப்புறம் பல கட்சிகள் வந்திருக்கு, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
அதில் கூட வந்து என்ன சொல்ல போனீங்கன்னா, அதிமுக வந்து ஒரு தனிப்பட்ட மக்கள் இயக்கமாக வந்து வரல. ஒரு நபரை சார்ந்து திமுக ஒரு பயணம் பண்ணவர் வந்து தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக, இதெல்லாம் வெளியில் தெரியாத திரைமறைவில் நடந்த ரகசியங்கள், அது மக்கள் நலம் கலந்து, அது தனி சுயநலம் மட்டும் இல்லை, அதில் காரணம் மக்கள் நலம் கலந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் அதிமுக ஆட்சி. எம்ஜிஆர், அந்த எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அது மாதிரி தான் வந்து அவர் ஆட்சியை வந்து பண்ணார். சில நேரத்தில் மக்கள் நலனை புறக்கணிக்கிறது கூட அவர் வந்து நினைச்சாரு. ஆனால் அதுக்கு வந்து மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சதுல வந்து அதை கைவிட்டார். அது நான் சொல்றதுக்கு காரணம் வந்து எம்ஜிஆர் சில பேர் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அரசியல் இருக்கிற வரைக்கும் திமுக ஜெயிக்கவே இல்லை, எம்ஜிஆர் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருந்தாரு. அது வந்து தவறான காரணம், தவறான ஒரு முன்னுதாரணம். எம்ஜிஆர் இருக்கும் போதே வந்து பல முறை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெற்றி வாகை சூட்டியிருக்கு. எம்ஜிஆர் 40 இடத்துல தமிழ்நாடு இது உள்பட பாண்டிச்சேரி உட்பட 40 இடத்துல நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு தேர்தலில் ரெண்டு தொகுதியில் மட்டும்தான் எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. மீதி 38 தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றுச்சு. இதெல்லாம் வந்து வரலாறு. நான் சொல்றது நடந்த வரலாறை சொல்றேன். அதெல்லாம் காலங்கள் அது மாதிரி இருக்கு. எம்ஜிஆர் ஏன் தொடர்ந்து அது மாதிரி வந்து ஜெயிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து அவசர நிலை வந்து திமுக வந்து கடுமையாக எதிர்த்தது. அதனால வந்து அதிகாரத்தில் இருந்து நீக்கப்பட்டுச்சு. அதுக்காக வந்து பெரிய பிரச்சாரம்லாம் வந்து ஊழல் கட்சிங்கிற பிரச்சாரம்லாம் வந்து எல்லா வந்து ஊடகத்தில் இப்போ மாதிரி வந்து ஒரு சமூக ஊடகம்லாம் இப்போ கிடையாது. எழுத்து பத்திரிக்கை மட்டும்தான். அந்த பத்திரிகை வந்து திமுக எதிர்ப்பாளர்கள் நடத்தப்பட்ட பத்திரிகை. அந்த பத்திரிகையில திமுக பத்தி அவதூறா பேசி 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 அவதூறா திட்டி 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 எந்தவித ஆதாரமும் இல்லாம வந்து திமுக வந்து பழி சுமத்துறதுனால அந்த 77 தேர்தலில் வந்து திமுக வந்து தோத்துச்சு. இதெல்லாம் பெரிய வரலாறு. அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் மூணு முனை போட்டி நடந்துச்சு. பெரிய பலவீனமா இருந்துச்சு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த பலவீனம்னு கூட சொல்ல முடியாது, தனிப்பெருங்கட்சியா இருந்துச்சு, தனிப்பெருங்கட்சியா இருந்துச்சு. அப்போ வந்து அதிமுக எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. மறுபடியும் ஏன் வந்து திரும்பி இந்தியா நடந்த தேர்தலில் ஏன் ஜெயிக்க முடியலன்னு கேட்டீங்கன்னா, அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியா இருந்ததுனால திருப்பி வந்து அந்த ஆட்சியை வந்து கலைச்சிருக்க கூடாது, அதை கலைச்சாங்க. அந்த அனுதாபத்துல திரும்பி எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சாரு. அந்த அனுதாபத்துல எம்ஜிஆர் ஜெயிச்சாரே தவிர முழுமையான இதுல வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உள்ள பெரிய ஒரு குறைபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப வந்து பாவ புண்ணியம் பார்ப்பாங்க, ஐயோ பச்சாதாபப்படுவாங்க. அதனாலதான் வந்து எம்ஜிஆர் வந்து ஜெயிச்சார், தெரியுங்களா? அடுத்தது வெற்றி பெற்றதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம, அவர் கடைசியா வெற்றி பெற்ற ஆட்சி அமைச்சர் தேர்தல் உடல்நிலை சரியில்லாம வந்து மருத்துவமனையில வந்து இருந்தாரு, உயிருக்கு போராடிட்டு இருந்தாரு. அந்த அனுதாபத்தை வச்சு மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்கி அதிமுக வந்து வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு பிற்பாடு நடந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் சொல்ற இந்த பழைய கதைகள் வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கிறனால சொல்றேன். அதுல அது 89 தேர்தலில் வந்து காங்கிரஸ் ராஜீவ்காந்தி வந்து ரொம்ப கடுமையா மெனக்கிட்டு காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்துடணும்னு சொல்லி கணக்கில்லாம தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இப்ப சொல்றாங்கல்ல காங்கிரஸ்காரவங்க, நாங்க வந்து <laughs> ஆட்சி வந்து நாங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும், காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு. காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து மூப்பனார் இருக்கும் போதும் வந்து ராஜீவ்காந்தி எவ்வளோ கடுமையா முனக்கிட்டு பார்த்தாரு, முடியல. அந்த காங்கிரஸ் ஆட்சியை திரும்பி வந்து கொண்டு வர முடியல. ஏன்னா இங்க நடக்கிற காங்கிரஸ் ஆட்சியெல்லாம் என்ன? காங்கிரஸ் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. காமராஜர் ஆட்சியில மட்டும் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு சொல்றாங்க, காங்கிரஸ் ஆட்சி அமைப்புன்னு யாரும் சொல்லல. காமராஜர் ஆட்சி, காமராஜர் முதலமைச்சரா இருக்கும் போது மக்களுக்கான ஆட்சியா இருந்துச்சு. அது காமராஜர் இருக்கும் போதே காமராஜர் செல்வாக்கை இழந்துட்டார். ஏன் இழந்தார்னா அந்த மக்கள் ஆட்சிங்கிற நிலையில இருந்து தவறிடுச்சு காங்கிரஸ். காங்கிரஸ் முதலமைச்சர் பதவியை விட்டு விலகணும்னா அதுக்கப்புறம் அந்த முதலமைச்சர்கள் அந்த நிலை மாறி போனதுனால அது வந்து இந்த இதை இழந்துச்சு. இதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறு. காமராஜர் அது மாதிரி உள்ள காமராஜர் சிறந்த மனிதர் தான். அவர் வந்து ஏழை மக்களுக்கு வந்து படிப்பை கொடுத்தாரு, சாப்பிட உணவும் கொடுத்தாரு, போய் சாப்பிட சொல்லி. இது மாதிரி வந்து நாட்டு பல திட்டங்களை கொண்டு தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரு. அது மாதிரிலாம் கொண்டு வந்ததுனால அந்த காங்கிரஸ் வந்து காமராஜர் ஆட்சி வந்து நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நடக்கிற ஆட்சி வந்து என்ன செய்துட்டு இருக்கு அதை பார்க்கணும். திமுக ஆட்சி பல மடங்கு காமராஜர் செய்ததோட பல மடங்கு வந்து நல்லதை மக்களுக்கு செய்திருக்கு. ஆனா எவ்வளவு வந்து எந்த பத்திரிகையும் ஒரு ஊடகமும் வந்து கலைஞர் ஆட்சி அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. நன்மை செய்த கலைஞர் ஆட்சின்னு சொல்ல மாட்டாங்க, சொல்ல மனசு வராது அவங்களுக்கு. அதுக்கு வந்து என்ன, திமுக வந்து தீண்டத்தகாத கட்சி, பிற்படுத்தப்பட்ட மக்களால், அடக்கப்பட்ட மக்களால், ஒடுக்கப்பட்ட மக்களால் நடத்தப்படுற கட்சி. அதனால இந்த கட்சியை வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க சொல்ல மாட்டாங்க. காமராஜரை மட்டும் ஏன் சொல்றாங்கன்னா, வேற அவர் காமராஜர் இப்ப இல்ல, அதனால காமராஜரை பத்தி சொல்றாங்க. காமராஜர் இருந்தாருன்னா காமராஜரை பத்தி வந்து சொல்ல மாட்டாங்க. காமராஜரை ஒழிக்கிறதுக்கு, காமராஜரை வீட்டு உள்ளே வச்சு கொளுத்துறதுக்கு திட்டம் போட்டவங்க எல்லாம் இப்ப வந்து காமராஜரை பத்தி பெருமையா கொண்டாடுறாங்க, பெருமையா பேசுறாங்க. இதெல்லாம் எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான். சரி, இது வந்து நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. ஏன்னா அது மாதிரி நேரத்தில் வந்து இப்போ வந்து ஒரு கட்சி இது மாதிரி கட்சிகள் வந்து பல விதமாக ஆரம்பிக்கிறனால இப்போ இருக்கிற ஆரம்பிக்கிற கட்சி எல்லாமே பதவிக்காக பதவிக்கு வந்து அதிகாரத்தை பிடிச்சி கட்சி ஆரம்பிச்சு பதவிக்கு வந்து அதிகாரத்தை பிடிச்சி அதன் மூலமா பணம் சம்பாதிக்க நினைக்கிறது ஒரு விதம். வேற துறைகள்ல சினிமாவில் வேற மாதிரி பல துறைகள்ல சம்பாதிச்ச பணத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு கல்வி நிறுவனம் மூலமா சம்பாதிச்ச பணத்தை வேற இது மாதிரி பல துறையில வந்து சட்டத்துக்கு புறம்பா சம்பாதிச்ச பணத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு ஒரு அரசியலை ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிட்டு ஆரம்பிக்கிற அரசியல் கட்சி தான் இப்ப தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜாதியை சொல்லி ஜாதியை வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, தயவு செய்து யாரும் வந்து எந்த வருத்தமும் படாதீங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. ஜாதியை குறிப்பிட்டு அந்த ஜாதியை வச்சு கட்சி தொடங்கி அதன் மூலமா வந்து ஆட்சியை பிடிச்சி அரசியலை பிடிச்சி ஆட்சிக்கு வந்து அதன் மூலமா பதவி பெற்று அது மூலமா சம்பாதிக்க முடியுமா, ஜாதி அடமானம் வச்சு சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பல அரசியல் கட்சிகள் புதுசா வந்து நிறைய வந்து புற்றி செல்வாரி முளைச்சு போயிருக்கு. எல்லா ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வர முடியாதுங்கிறத உண்மை. இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். இதை வந்து பொது உடைமை கட்சிகள் வந்து மக்களுக்காக தொழிலாளர்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியே வந்து ஒரு நேரம் தமிழ்நாட்டில் வந்து இந்தியா முழுவதுமே கூட வந்து இல்லாத நிலைமை, உங்களுக்கு வந்து நாடாளுமன்றத்திலேயோ வந்து சட்டமன்றத்திலேயோ ஆட்சியே இல்லாத நிலைமை கூட வந்து ஆயிடுச்சு. அது மாதிரி காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலையும் வந்து அது மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நான் ஏன் இப்போ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிகள் வந்து அமையிறதுன்னா அவ்வளோ சாதாரண காரியம் கிடையாது. பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க, திமுக வந்து தனிச்சு நிற்க முடியுமா, தனிச்சு நிற்க முடியுமா, தனிச்சு நின்று ஜெயிக்க முடியுமான்னு. திமுகவில் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியும். 2 அணிகளுக்கும் வேணும், 3 அணிகளாக நின்னா திமுக தான் ஜெயிக்கும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இதை ஒரே ஒரு விதிவிலக்கு வந்து 2016 தேர்தல். இப்போ 2016 தேர்தல் நடந்த காலகட்டம் வேற, சூழ்நிலைகள் வேற. அப்பயும் வந்து திமுக மேல பெரிய பழி சுமத்தப்பட்டிருந்தது. அந்த பழியிலிருந்து திமுக விடுபட்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் காலதாமதமாச்சு. அதனாலதான் அந்த குறைந்த ஓட்டு, ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அதிகாரத்தின் துணை கொண்டு தான் வந்து அதிமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததை தவிர அது உண்மையான செல்வாக்களை ஜெயிச்சு ஆட்சிக்கு வரல. இதெல்லாம் வந்து உணர்ந்து பார்க்கணும். இப்போ வந்து கண்டிப்பா இது ஒரு இன்னொன்னு சொல்றாங்க, பழக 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 பாலும் புளிக்கும், அமுதமே ஆனாலும் அளவுக்கு மீறி வச்சுக்காதன்னு சொல்றாங்க. அது மாதிரிதான் இப்ப வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஏறக்குறைய வந்து 10 வருஷமா ஒரே கூட்டணியில எல்லா கட்சியும் இருக்கிறதுனால ஒரு சலிப்பு கூட வந்திருக்கலாம். அந்த சலிப்பு வந்து இது வந்து அதிகப்படியா மிகைப்படுத்தி பேசப்படுகிறதா இல்ல உள்ளதை பேசுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எல்லாருமே அரசியல் கட்சிக்காரங்க எல்லாருக்குமே அவங்களோட தொண்டர்கள், நிறைய தொண்டர்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்கணும், பதவி கொடுக்கணும், அவங்க பதவி வரணும்னு விரும்புறதுல தவறு இல்லை. அதனால சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னு அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கறதுல தவறு இல்லை. அப்படி ஆராய்ஞ்சு பார்க்கறவங்க தயவு செய்து வந்து 2016 என்ன நடந்துச்சு, அந்த தேர்தலில் என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி கட்சியெல்லாம் சேர்ந்து என்ன ஆச்சு, அந்த கூட்டணி எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். கோபால்சாமி வைகோ அவர்களுக்கு இல்லாத செல்வாக்கா, அவர் கட்சி விட்டு போகும்போது திமுகவே அழிஞ்சு போச்சுன்னாங்க. இருக்கிற மாவட்ட செயலாளர்ல 90 விழுக்காடு மாவட்ட செயலாளர் கூட்டு போயிட்டாரு. அப்படியாப்பட்ட வைகோ அவர்களே, கோபால்சாமி அவர்களே என்ன ஆனாரு, 96 தேர்தலில் என்ன ஆனார்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து அது மாதிரி வந்து 96 தேர்தலில் வந்து திமுக கூட்டணி சேர்ந்த மூப்பனார் ஓஹோன்னு வந்து நின்ன இடத்துல அத்தனை இடத்துலையும் வந்து வெற்றி பெற்றாரு. மாபெரும் வெற்றி அந்த இயக்கம் வந்து சந்திச்சுது. மாபெரும் வெற்றி சந்திச்சு அந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைச்சுது. ஆனா வந்து திருப்பி வந்து அந்த மூப்பனார் அந்த கட்சியை விட்டு பிரிஞ்சு போனாரு. அவர் நிலைமை என்ன ஆச்சு, எப்படி போச்சு அப்படிங்கறதெல்லாம் மக்களுக்கு எல்லாம் தெரியும். மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, எல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்கள் தான். ஒரு தனிப்பட்ட கட்சி தனியாக ஆட்சி அமைக்கணும் சாதாரண காரியம் கிடையாது. நீங்க வேணா வந்து சொல்லி வச்சுங்க, எந்த கட்சியா இருந்தாலும் அந்த தொண்டர்களை வந்து அவன் உற்சாகமா பாதுகாப்பா அந்த உரிமைகளை தொண்டர்களை கருத்தை கேட்டு கட்சி நடத்தினா அந்த கட்சி தனி கட்சியை நின்று ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். அதுக்குள்ள சூழ்நிலை இப்ப இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மாதிரி ஒரு வலிமையான கட்சி அதிமுக. அந்த பழைய அதிமுக வந்து அதுக்கு அந்த உள்ள தலைவர்கள் வந்து இப்ப சரியான தலைவர்கள் இல்லை. ஜெயலலிதா மாதிரி தலைவர்கள் இல்லை. ஜெயலலிதா முரட்டடியான தலைவர், எம்ஜிஆர் வந்து சாஃப்ட்னஸ் தலைவர், அவர் வந்து சாத்விகமாக போவார். எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து முரட்டுத்தனமா போவாங்க. இருந்தாலும் அவர்களெல்லாம் ஆட்சி அமைச்சாங்கன்னா அதோட அந்த நேர கால நேரம் வேற. இது மாதிரி சமூக ஊடகங்கள் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. அது மாதிரி நேரம் இப்ப இருக்கிற நேரத்துல இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்திருக்கிற சாதனைகள், மக்கள் நல திட்டங்கள், இது அதை இல்லாம இந்த கட்சிட்ட ஒரே குறை, தொண்டர்களுடைய அரவணைப்பு இல்லாம இந்த கட்சி இயங்கிட்டு இருக்கு. தொண்டர்களுடைய அரவணைப்போட இந்த கட்சி இயங்குச்சுன்னா 2026 தனித்து போட்டியிட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் மும்முனை போட்டி நடக்கும் பொழுது கட்சிகள் பிரிந்து நிற்கும் போது மூன்று அணியாக நின்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்டால் நிச்சயமாக 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை திரும்பவும் பிடிக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் தொண்டர்களை மதித்து நடந்து கொள்ள வேண்டும். தொண்டர்களை அழைத்து நேருக்கு நேராக பேச வேண்டும். கிராம அளவில் கிராம கிளைக்கழக கூட்டங்களை முன்னரை போல கூட்ட வேண்டும். தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களே தொண்டர்கள் அழைத்து நேரடியாக பேச வேண்டும். அங்கு உள்ள என்ன குறைகள் நடக்கிறது, நிர்வாகிகள் என்ன தவறு செய்கிறார்கள், ஒன்றிய செயலாளர் என்ன தவறு செய்கிறார், மாவட்ட செயலாளர் என்ன தவறு செய்கிறார் என்பதை கேட்டு அறிய வேண்டும். அந்த குறைகளை நீக்க வேண்டும். அந்த குறைகளை நீக்கி கட்சிக்காக உழைக்கக்கூடிய, நாட்டு நலனுக்காக உழைக்கக்கூடிய நல்ல கட்சி நிர்வாகிகளை அந்த இயக்கத்திலே பொறுப்பாளர்களை நியமித்தால் 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்று 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கும் என்றதிலே எந்த சிறிதளவு ஐயமும் இல்லை. நான் ஏதோ சொல்லுகிறேன் என்று நினைக்காதீர்கள். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. இருந்தால் நான் சொல்வதுதான் உண்மை என்பதை காலம் உங்களுக்கு பதில் சொல்லும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது போறவங்கன்னா போட்டுன்னு விட்டுடலாம், அதனால ஒன்றும் கிடையாது. என்னைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தன்னுடைய கூட்டணி கட்சியை தானா வெளியில போன்னு சொல்லாது. இது பழக்கம், திமுக வரலாறே அது. அவங்க தானா புடிவாதான் போறவங்களை வந்து பிடிச்சி வச்சுக்காது திமுக. இதுதான் அவருடைய வரலாறு. அதே வரலாறு, அதே பாணியை தலைவர் இப்ப தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை அனைவரும் பார்த்தமைக்கு உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.